நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே.
நம்ம வீட்ல இருக்கும் போது ஒரு சுடுதண்ணி கூட வைக்க மாட்டேன். ஆனா இங்க வந்து நான்லாம் சுட்டு பழகிட்டேன். சூப்பரா இருக்கு.
டேய், நிஜமாவே நல்லா இருக்கா?
நிஜமாவே நல்லா இருக்குடி, நம்பு.
அவருக்கு பிடிக்கும்னு சொல்லியிருந்தாரா, அதான் சுட்டு பார்த்தேன். டேய் சதீஷ், நீயும் சாப்பிடு.
இல்ல ஐஷு, எனக்கு வேண்டாம்.
உன் உயிருக்கு நான் கேரண்டி கொடுக்கறேன், சாப்பிட்டு பாரு.
ஐயோ பாவம், நம்ம நண்பனே லவ் ஃபெயிலியர்ல இருக்கான். அவன் எப்படி சாப்பிடுவான்? விடு.
ரியாவோட கோவமும் நியாயமானதான். நீ பண்ணது பெரிய தப்பு சதீஷ். ஒரு தடவையாவது யார்கிட்டயாவது இந்த விஷயத்தை நீ சொல்லியிருக்கணும். நீ போய் பிரின்சிபல் கிட்ட சொல்லியிருக்க, ஆனா அவங்க தான் எந்த ஆக்ஷனும் எடுக்கலல்ல. அப்போ என்கிட்டயாவது வந்து சொல்லிருக்கலாம்ல. அங்கிள் கிட்ட பேசி நாங்களாவது அவளை திரும்ப படிக்க வச்சிருப்போம். இல்லனா உன் வீட்ல சொல்லியிருந்தீங்கன்னா ஆன்ட்டியே அவளை படிக்க வச்சிருப்பாங்க. அதை விட்டுட்டு இத்தனை நாளா இதை உன் மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சிருந்திருக்க. அட்லீஸ்ட் ரியாவை பார்த்ததும் இந்த விஷயத்தை சொல்லி சாரி கேட்டுட்டு அப்புறம் சண்டையெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் காதலிச்சிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு முதல்ல காதல் பண்ணிட்டு இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
ஐஷு, அறிவு உள்ளவன் அப்படி பண்ணுவான். இவனுக்கு தான் அறிவே கிடையாதே. இதான் சாக்குன்னு ஓவரா கிண்டல் பண்ணாதான். டேய், அவளை கரெக்ட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா குடுறான். ஆமாடா, இங்க ஐடியாக்கள் விற்கப்படும்னு போர்டு வச்சிருக்கோம் பாரு. சண்டை போட்டவள நீ தான் சமாதானப்படுத்தணும். அதான் எப்படின்னே தெரியல, எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. அவகிட்ட என்ன சொன்னாலும் என்கிட்ட ஏன் உண்மையை மறைச்சீங்கன்னு கேட்டு சண்டை தான் போட போறான். என்ன பண்றதுன்னே தெரியல.
கரைப்பார் கரைச்சால் கல்லும் கரையன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் பேசி பேசி வழிக்கு கொண்டு வந்துடலாம் விடு. அவளை பார்த்து உன் சுச்சுவேஷனை சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ண, கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிடும்.
அவ ஆபீஸ்க்கும் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். வீட்டுக்கு போலான்னு யோசிச்சா திரும்பவும் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு. இவன் பேசுறதுல எனக்கு பசியே போயிருச்சா. இந்தா.
ஏய், ஒழுங்கா இதை சாப்பிட்டுட்டு தான் இந்த இடத்த விட்டு நகர்ற.
ஏண்டி, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்? உங்க ரெண்டு பேருக்கும் இந்த காஞ்சு போன ரொட்டி தான் பெருசா போச்சான். டேய், வந்ததுல இருந்து திரும்ப திரும்ப இதையே புலம்பிக்கிட்டு இருக்கான். ரிப்பீட் மூட்ல கேட்கறதுக்கு எங்களுக்கெல்லாம் விருப்பம் இல்ல. நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்னு உங்ககிட்ட புலம்புறேன், என்ன சொல்லணும்?
டேய் இருடா, கோச்சுக்காத. இப்ப என்ன, உனக்கு அவகிட்ட பேசுறதுக்கு ஐடியா வேணும், அவ்வளவுதானே? விடு, நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி ஆபீஸ் வர வைக்கிறேன்.
நீ சொன்னா எப்படி வருவா?
அதெல்லாம் சொல்ற விதத்துல சொன்னா வருவா.
அதுதாண்டி எப்படின்னு கேக்குறேன். டேய் எருமை, ஒர்க்ல ஜாயின் பண்ணும்போது அக்ரிமெண்ட் போட்டு சைன் பண்ணிருக்கால. ஒரு வேளை அவ வேலையை விடுறதா இருந்தா கூட நோட்டீஸ் பேல ஆறு மாசம் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். அதையும் மீறி அவ வேலையை விட்டு போனா ஃபைன் போட வேண்டியதுதான். இத சொல்லி லாக் பண்ணி நம்ம ஆபீஸ்க்கே வர வச்சிடலாம். அட ஆமால, இத பத்தி நான் யோசிக்கவே இல்லை பாரு. மண்டைக்குள்ள வெறும் மூளை இருந்தா மட்டும் போதாது, அது கொஞ்சம் வேலையும் பார்க்கணும். அதான் உனக்கு சுத்தமா இல்லையே. சான்ஸ் கிடைச்சதும் ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு செய்றீங்க. எனக்கும் ஒரு நேரம் வரும், அன்னைக்கு பாத்துக்கிறேன். பாத்துக்கோ.
பாத்துக்கோ.
டேய் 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 நில்றா டேய். சரி ஐஷு, அவன் கிளம்புறான், நானும் கிளம்புறேன்.
எருமை பேசிட்டே சாப்பிடாம விட்டுட்டு பாரு.
இத டிஃபன்ல பேக் பண்ணிரு, நான் போகும்போது எடுத்துட்டு போயிடுறேன்.
ம் சரி. அங்கிள் ஆண்டியும் கேட்டதா சொல்லு. ஒர்க்கு அது இதுன்னு சொல்லிட்டு காவியாவை கவனிக்காம விட்டுறாத.
ம் சரி ஐஷு, உனக்கும் போர் அடிச்சதுன்னா ஆபீஸ் வந்துட்டு போ.
ம் சரிடா.
ஐஷுமா, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டாங்களா?
ஆ, சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிட்டாங்க ஆண்டி.
நீயும் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் தூங்க வேண்டியதானே? இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னும் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன்.
இல்ல, அவர் வரணும்ல, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, அவரா? எவருமா அவரு?
அதான் ஆண்டி, உங்க பையன் அனீஷ்.
பாரா, என் பையன் பேரை சொன்னாலே வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டேன். நல்லதுமா, எங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழாம போயிருவீங்களோன்னு நினைச்சேன். நீ வெக்கப்படுறதை பார்க்கும் போதே தெரியுது ரெண்டு பேரும் ஹாப்பியாக தான் இருக்கீங்கன்னு.
ஆமா ஆண்டி.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நினைச்சேன். ஆனா இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
அவர் மனசு முழுக்க நான் தான் ஆண்டி இருக்கேன். ஆனா அது அவருக்கே புரியல. இன்னும் அவங்க பேர் சொல்லி சொல்லி தன்னைத்தானே ஏமாத்திட்டு இருக்காரு.
அது உனக்கு புரிஞ்சிச்சுல, எனக்கு அது போதும். இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவன் மனசை மாற்ற வேண்டியது உன்னோட பொறுப்பு தான். அவன் கொஞ்சம் அப்படிதான், ரொம்ப சென்சிட்டிவான ஆளு. ஒரு பொண்ணு தன்னை விட்டு ஏன் போனாங்கிற யோசனையிலேயே திரும்ப திரும்ப அவளை தான் தான் லவ் பண்ணிட்டே இருக்கும்னு நினைச்சிட்டு தன்னையே ஏமாத்திக்கிட்டு இருக்கான். திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொல்றதுனால அது உண்மையாகிறதுல. அவன் மனசு மொத்தமா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் நீ தான் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
ம், சரிங்க ஆண்டி. நானும் இந்த வாழ்க்கைய ஆரம்பிக்கும் போது இது எனக்கானது இல்லைன்னு தான் எனக்கும் தோணுச்சு. ஆனா இப்போ அவர் கூட ஒன்றா சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு அப்படி தோணல.
என் பையன் இது வரைக்கும் எந்த பொண்ணுக்கிட்டையும் நெருங்கி பழகுனதே கிடையாது. அந்த இலக்கியான ஒரு புள்ளைய சொல்லிக்கிட்டு இருக்கானே, அந்த பிள்ளைகிட்ட கூட ரொம்ப நெருங்கிலாம் பழகுனதில்ல. என் பையனோட நிழல் கூட அவன் மேல பட்டது கிடையாது. ஆனா உன்கிட்ட அவன் அப்படி இல்லடா.
ம், தெரியும் ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, அவன் வர்றதுக்கு நேரமாக போல, நீ போய் தூங்கு. அவன் வந்து எடுத்து வச்சு சாப்பிட்டுப்பான்.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நான் அவருக்காக வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்குறேன்.
ம், சரிடா.
எத்தனை இரவு உனக்காக விழித்திருந்தே,
இவ்வளோ நேரம் ஆகியும் ஆளை காணோம். ஒரு வேளை லேட் ஆகுமோ? ம், ஒரு ஃபோன் பண்ணி சொன்னாதான் என்னவா? ச்சே, எனக்கு வேற இந்த தூக்கத்தை கண்ட்ரோலே பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் இங்கே தூங்குவோம், அவர் வந்ததுக்கு அப்புறம் எந்திரிக்கலாம்.
உறங்காமல் தவித்திருந்தே, விண்மீன்கள் எரித்திருந்தே. எத்தனை நிலவை உனக்காக வெறு.
என்ன இந்த ஆளு லேப்டாப்பை பார்த்து பல்ல காட்டிக்கிட்டு இருக்காரு? ஏங்க,
ஏய் கத்தி பேசாதடி, குழந்தை தூங்கிட்டு இருக்கல்ல.
நம்ம என்ன சவுண்ட் போட்டாலும் எந்திக்க மாட்டான்.
சரி என்னன்னு சொல்லு.
மணி பன்னெண்டு ஆகுது. இந்நேரத்துல லேப்டாப்பை பார்த்து எதுக்கு பல்ல காட்டிட்டு இருக்கீங்க?
என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கூட வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்கேன்.
வீடியோ கால், அதுவும் கேர்ள் ஃப்ரெண்டு கூட. நீ ஒருத்தனுக்கு நிக்கவே முடியலையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதான்.
மேடம் ஓவரா வாய் பேசாதீங்க, அப்புறம் இங்க நடக்கிறதே வேற.
ம், குழந்தை தூங்கி ஒரு மணி நேரம் ஆகுது, இன்னும் லேப்டாப்பை வச்சு டைப் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏண்டி லேப்டாப்ல டைப் பண்ணாம ஒன்னு ட்ரை பண்ண சொல்றியா?
ம், நான் எங்க அப்படிலாம் சொன்னேன்? அதெல்லாம் இல்ல, எனக்கு போர் அடிக்குதா, ஏதாவது கூட உட்காந்து பேசிட்டு இருப்பீங்களேன்னு கேட்டேன்.
ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ண வரேன்.
அப்படி என்னத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணு இல்லடி, ஒரு நியூஸ் தான். ஒரு திருடன் வீடு புகுந்து திருடிட்டு அங்கேயே நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிருக்கான். அதை டைப் பண்ணிட்டு இருந்தேன், அதான் சிரிப்பு வந்துருச்சு.
இதெல்லாம் ஒரு காமெடியா?
மேடம், உங்களை பொறுத்த வரைக்கும் அவன் திருடன், அதனால திருடினது மட்டும் தான் கணக்கு தெரியும். ஆனா எனக்கு அவன் அங்க வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிருக்கான்ல, அப்ப அந்த சாப்பாடு எவ்வளவு டேஸ்டா இருந்திருக்கும், அதான் அதை நினைச்சு சிரிச்சேன்.
ம், இதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு உட்காந்து சிரிக்கிறீங்க பாருங்க. நான்லாம் எப்படி ஜோக் சொல்லுவேன் தெரியுமா?
ஓ, உங்களுக்கு ஜோக்கெல்லாம் சொல்ல வருமா? எங்க ஒண்ணு சொல்லுங்க பாக்கலாம்.
ஒருத்தன் ஆபீஸ்க்கு பாய் எடுத்துட்டு போனானா, ஏன்னு சொல்லுங்க.
எதுக்கு விரிச்சு படுத்து தூங்குறதுக்கா?
இல்லைங்க, அவன் ஆபீஸ் பாயா, அதான் ஆபீஸ்க்கு தூங்க பாய் எடுத்துட்டு போனானா. ஏங்க சிரிங்க.
என் செல்லம், இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னியே, அதான் ஜோக்கா?
ம், ஆமா. ஏன் உங்களுக்கு சிரிப்பே வரலையா? நான் ட்ரைனிங் போயிருக்கும் போது என் கூட இருக்கிறவங்களாம் இதை கேட்டு எப்படி விழுந்து விழுந்து சிரிச்சாங்க தெரியுமா?
இதை கேட்டு சிரிச்சிருக்க மாட்டாங்கடி, இதெல்லாம் ஒரு ஜோக்கான்னு நினைச்சு சிரிச்சிருப்பாங்க.
உங்களுக்கு உண்மையாவே இதை கேட்டு சிரிப்பு வரலையா?
ஆ, சிரிப்பு வந்துட்டேன், அப்ப சிரிக்க மறந்துட்டேன், இப்ப சிரிச்சிடுறேன்.
இதுக்கு நீங்க சிரிக்காமே இருந்திருக்கலாம்.
சரி சரி விடு.
அனிஷ்காக வெயிட் பண்ணிட்டே இருந்துட்டு ஐஷு ஹால்லேயே படுத்து தூங்கிட்டாங்க.
நான் வேணா துணைக்கு போய் தூங்கவா?
ஐயோ, ஒரு வீட்டில் ரெண்டு பேரையும் உஷார் பண்றது ரொம்ப தப்பு. உனக்கு பொண்டாட்டி நான் இருக்கேன்.
பாருடா, பொசசிவ் ஒர்க் அவுட் ஆகுது.
ஆ, பொசசிவ்லாம் ஒரு மண்ணும் இல்லை, இருந்தாலும் அவங்க ஒரு தம்பி பொண்டாட்டி, அதனால அப்படிலாம் பேசக்கூடாது.
சரி சரி, அவங்க இப்ப தனியா தூங்கினா அதுக்கு நான் என்ன பண்றது?
அனிஷ் லேட் ஆகுனா அதை ஐஷு கிட்ட கால் பண்ணி சொல்லிருக்கலாம்ல, இப்படி சொல்லாம இருக்கிறாரு.
அவன் என்ன மைண்ட் செட்ல இருக்கான்னு எனக்கே தெரியல. ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ற மாதிரியும் இருக்கு, வாழாத மாதிரியும் இருக்கு.
அப்படி அவங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை? அனிஷ் ஏன் அவங்கள வெறுக்கிறாரு?
அனீஷோட வாழ்க்கையில இலக்கியான ஒரு பொண்ணு இருந்தா, அவளை இவன் ரொம்ப லவ் பண்ணான். அந்த பொண்ணு லவ் பண்ணுச்சு. ஆனா எங்க போனா என்ன ஆனானே தெரியல. அம்மா கட்டாயப்படுத்தி தானே கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த விஷயம் தான் உனக்கே தெரியுமே.
அதெல்லாம் சரிதாங்க, விட்டுட்டு போன பொண்ணு நினைச்சிட்டு நமக்காக வாழ வந்த பொண்ணை கஷ்டப்படுத்துறது நியாயமா சொல்லுங்க?
கரெக்டா சொன்னேன். ஆனா அது அவனுக்கு புரிய மாட்டேங்குதே. அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் ஐஷு விட்டு பிரிஞ்சலாம்னு நினைக்கிறான். ஆனா எனக்கு என்னமோ அப்படிலாம் நடக்கும்னு தோணல.
இதுக்கு ஒரே தீர்வு அந்த பொண்ணு கண்டுபிடிச்சு அனிஷ் முன்னாடி நிறுத்துறதுதான். அப்படி நிறுத்திட்டா உண்மையாவே அவர் மனசுல யார் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா அதுக்கு முதல்ல அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமே.
நானே கண்டுபிடிக்கிறேன்.
ஏண்டா உன் கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையா? இங்கேயே குளிச்சு ட்ரெஸ் மாத்திட்டு இங்கேயே இருந்திருக்கா, வீட்டுக்கு போகல? இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்கதான் தங்க போறேன். ஏன் மச்சான், வீட்டுக்கு போனா திரும்பவும் ஐஷு கூட சேர்ந்து வாழ்ந்துருவோமோன்னு பயமா இருக்கோ? சேச்சா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. கொஞ்ச நாள் இங்க தங்கலான்னு தோணுச்சோ அவ்வளவுதான். நம்பிட்டேன்டா, நம்பிட்டேன். எனக்கு தெரியாது உன்னை பத்தி. நேத்து அவ்வளவு தூரம் பக்கம் பக்கமா பேசிட்டு போயிருக்கேன், அதையும் மீறி நீ இங்கே இருந்திருக்க. உனக்கெல்லாம் அட்வைஸ் பண்றது சுத்த வேஸ்ட். அதான் தெரியுதுல, அப்புறம் எதுக்கு பண்ற? என்ன பண்றது, எல்லாம் என் தளபதி நண்பனா போயிட்டியே. சரி சரி விடு. ஆமா, என்ன இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஆள் காணோம்? இன்னைக்கு லீவ்டா டொமேட்டோ.
ஓ, சாட்டர்டே சண்டே லீவ்ல மறந்துட்டேன். ம், உனக்கு எதுதான் ஞாபகத்துல இருந்திருக்கு. சரி மச்சான், சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. தயவு செஞ்சு வீட்டுக்கு வாடா. அம்மா மனசு கஷ்டப்பட போகுது. அம்மா மனசு கஷ்டப்பட்ட கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணத்தையே பண்ணிக்கிட்டேன். பாவம் ஐஷு, திரும்ப திரும்ப என்னால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு. ம், நீ சேர்ந்து வாழ்ந்தா அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க. நீ தான் தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்க. சரி விடு. டிராமா ஸ்டேஜை க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கு. ஆள் வர சொல்லியிருக்கேன், நான் போய் பார்த்துட்டு வரேன். ம் சரி போயிட்டு வா.
Hello sir.
உங்களை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்கேனே.
Honey sir, உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்காது, நானே சொல்றேன். என்னோட பேர் அஞ்சலி. நான் ஐஷு மேடமோட ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்றேன்.
ஆ ஞாபகம் இருக்கு, எங்க மேரேஜுக்கு நீங்க வந்தீங்களா?
ம் ஆமாங்க சார்.
சரி, என்ன இந்த பக்கம்?
ஆக்டிங் ஸ்கூலுக்கு எதுக்கு சார் வருவாங்க? இங்க எனக்கு அட்மிஷன் போடணும்.
ஓ, உங்களுக்கு ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா? இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா சொல்லுங்க, நானே கத்து கொடுக்குறேன். எனக்கும் ஓரளவுக்கு ஆக்டிங் தெரியும். ஆக்சுவலி இன்னைக்கே கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். டேய் எருமை, இன்னைக்கு சாட்டர்டே லீவுன்னு சொன்ன. லீவு தான்டா, ஆனா ஆர்வத்தோட வந்தவங்கள திருப்பி அனுப்பக்கூடாதுல. ஆர்வம் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியலாம், அவங்க மேல உனக்கு அதிகமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தள்ளி போடா. நீங்க எதுக்காக ஆக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அது உங்களோட பேஷனா இல்ல சும்மா இன்ட்ரெஸ்ட்ல வந்திருக்கீங்களா?
சார் சார் ஆக்டிங் எனக்கு இல்லை, என்னோட தம்பிக்கு. அவன் ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல நடிக்கணும்னு ஆசைப்படுறான். அதான் ப்ராப்பரா உங்க ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி விடலாமேன்னு கூட்டிட்டு வந்தேன்.
ஓ, உங்க தம்பிக்கா? Okay okay. அதை கூட விசாரிக்காம ஆக்டிங் சொல்லி கொடுக்க பக்கத்துல போயிட்டா. எல்லாம் ஒரு ஆர்வம் தான் மச்சான். ஓகே, இங்க ஜாயின் பண்ணணும்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண வேண்டியது இருக்கும். அதுலயே ஃபீஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்கும். படிச்சு பார்த்து சைன் போட்டு ஃபில்அப் பண்ணி கொடுங்க.
ஆ okay sir.
Fill up பண்ண நான் வேணா வந்து சொல்லிக் கொடுக்கவா?
ம் என்ன சார்?
இல்ல, அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்றதுக்கு நான் வேணா வந்து சொல்லிக் கொடுக்கவான்னு கேட்டேன்.
வேணாம் சார், எனக்கே தெரியும்.
பாலா சொன்னார்னு சொல்லி ரிசப்ஷன்ல போய் ஃபார்ம் வாங்கிக்கோங்க. மிஸ்டர் பாலா, நீங்க சொல்லலைனாலும் அங்க கேட்டா கொடுத்துருவாங்க.
அப்பா ப்ளீஸ் பா, நான் ஸ்கூலுக்கு போகல. ஏங்க, நீங்க அட்மிஷன் போட்டுட்டு வந்த முத நாளே ஆரம்பிச்சிட்டா. இப்போ என்ன பண்ண போறீங்க?
என் பொண்ண எப்படி சமாளிக்கிறேன்னு மட்டும் பாரு. ராக்ஸ்டார், நீங்க ஸ்கூலுக்கு போனாதான் உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அக்கா அண்ணா நிறைய பேர் இருப்பாங்க.
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேணாம்ப்பா, நான் உங்க கூடயும் பாட்டி கூடயும் விளையாடுறேன்.
<laughs>
ஹேய், சும்மா சும்மா சிரிக்காதடி. எங்க என்ன சொல்றல, நீ சமாதானப்படுத்த.
அம்மு, நீ ஸ்கூலுக்கு போனீன்னா அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
எனக்கு ஐஸ்கிரீம்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் போக மாட்டேன். ஸ்கூலுக்கு போனா மிஸ் அடிப்பாங்க.
சின்ன குழந்தைங்களெல்லாம் யாரும் அடிக்க மாட்டாங்க. அதனால சமத்தா நீங்க ஸ்கூலுக்கு கிளம்புவீங்களாம்.
முடியாது.
பாத்தியா, உன்னாலையும் சமாதானப்படுத்த முடியல. செல்லக்குட்டி, இப்படி அடம் பிடிக்க கூடாது. சமத்தா அப்பா கூட ஸ்கூலுக்கு கிளம்புங்க. அங்க யாரும் உன்னை அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. உனக்கு விளையாடுறதுக்கு டாய்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. கொஞ்ச நேரம் தான், போய் விளையாடிட்டு வீட்டுக்கு வந்துருங்க.
ஏய், சொன்னா கேளுடி, அடம் பிடிக்காத. அம்மா நீ என்ன கேட்கறியோ நான் வாங்கி தரேன். ம், ஒண்ணு பண்ணலாமா? ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி பார்க்ல போய் பபிள்ஸ் வாங்கிட்டு போகலாம்.
ஹாய் பபிள்ஸா?
ஆமா, என் செல்லத்துக்கு பபிள்ஸ் வாங்கி தரேன். சமத்தா ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க. நீங்க வந்ததும் அதை வச்சு மூணு பேர் விளையாடலாம். என்ன டீல் ஓகேவா?
Okay okay.
ம், அப்படி வாங்கடி பட்டு, போலாமா?
அப்பாடா, ஒரு வழியா இப்போ ஓகே சொன்னியே, வா போலாம்.
ம், தூக்குங்க தூக்குங்க.
ஹேய், என்னடி உன் மவ இன்னும் வேலை கிளம்பாம இருக்கா?
அவளுக்கு தலைவலியா இருக்குன்னு சொன்னா நீங்க உள்ள போங்க.
ஏது தலைவலியா? அவன் அவன் இங்க கட்டிங்க போடாம கைகால் நடுங்கி போய் கிடக்குறேன். இவ தலைவலின்னு சாக்காடு சொல்லிட்டு வீட்டுல உட்காந்துருக்காளா? கல்யாணம் முடிகிற வரைக்கும் ஒழுங்கா இவள வேலைக்கு போக சொல்லு. கையில பத்து பைசா இல்ல.
பா, உனக்கு காசு தானே வேணும், என் பேக்ல இருக்கு, போய் எடுத்துக்கோ.
உன்கிட்ட காசை வாங்கி குடிக்கிற காலெல்லாம் மலை ஏறி போச்சு. இப்ப என் மாப்பிள்ள தருவாரு.
ஏன்பா அவங்கிட்ட எதுக்காக கடன் வாங்கிட்டே இருக்க? அதெல்லாம் நான் எப்படி அடைக்கிறது?
ஆ, எப்படி அடிக்கிறதுன்னு என்கிட்ட கேட்டா அவனை தானே நீ கல்யாணம் பண்ணிக்க போற, அதெல்லாம் அதுல கழிச்சுக்குவான். ஆனா இப்படி ஒரு மாப்பிள்ளைய உலகத்திலேயே பார்த்ததில்ல. அவனே காசு கொடுத்து கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறான்.
அந்த சத்தியம் நல்லவன் கிடையாதுப்பா. என்னாலலாம் அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இங்க பாரு, நீ தயவு செஞ்சு அவன்கிட்ட இருந்து காசு வாங்குறதெல்லாம் நிறுத்திடு. உனக்கு காசு தானே நான் தரேன்.
ஏச்சி போ, உன் காசு எவனுக்கு வேணும்? நீ கொடுக்குற ஐநூறு ரூபாய் எனக்கு பத்தாது. இப்பெல்லாம் மாப்பிள்ளை தயவால ஃபாரின் சரக்கு தான் அடிக்கிறேன்.
ப்ளீஸ்ப்பா, சின்ன வயசுலேருந்து இங்க இருந்து நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். திரும்பவும் ஒரு கெட்டவன் கையில என்னை பிடிச்சு கொடுத்துறாத.
உனக்கு கெட்டவன் எனக்கு நல்லவனா இருக்கான், எனக்கு நல்லவன் உனக்கு கெட்டவனா இருக்கான். அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
ரியா, அந்த ஆள்கிட்ட பேசுறது வேஸ்ட்டு. குடிச்சிட்டு எதையாவது சலம்பிட்டே தான் இருப்பாரு. நீ விடு. பாருமா, நான் எப்படி அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அவன் சரியான பொம்பளை பொறுக்கி. அவன்கிட்ட இப்படி அதிகமாக காசு வாங்கிட்டே இருந்தா அது எப்படி திருப்பி கொடுக்கறது? நிச்சயமா சொல்றேன், அவனை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அவனை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தா நான் உயிரைய விட்டுருவேன். விடுடி, அந்த ஆள் முதல்ல தெளியட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். இவர் தெளிவா இருக்கிற நேரமே ரொம்ப கம்மி தான். அப்ப பேசுறதையும் உடனே மறந்துடுவாரு. இருக்கிற பிரச்சனையெல்லாம் இது வேற. தனியா உட்காந்து நிம்மதியா அழக்கூட முடியல.
உனக்கு தனியா உட்கார்ந்து அழணும்னா போ, வெளியே போய் உட்காரு. ஆனா இங்க இருந்து அழுது என்ன தொந்தரவு பண்ணாத. நான் நிம்மதியா தூங்கணும்.
ரியா, அந்த இனி அவ்வளோதான், மட்டை ஆயிட்டாரு. சும்மா இங்கே உட்காந்து எதையாவது பேசிட்டே இருந்தா அவர் அப்புறம் திரும்ப சண்டைக்கு வர ஆரம்பிச்சிருவாரு. நீ எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாயிரு, அதையே நினைச்சிட்டு இருக்காத. அங்கே வேலைக்கு போகட்டையும் பரவாயில்ல, வேற எங்கேயாவது வேலைக்கு ட்ரை பண்ணு. ம் சரிம்மா, நான் கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துட்டு வரேன். என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது? எத்த வரும் சரியில்லை. நானா ஒருத்தரை விரும்பினேன், அவரும் என்ன ஏமாத்திட்டு தான் இருந்திருக்காரு.
ரியா,
உங்களை யார் இங்க வர சொன்னது? அதுவும் வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறீங்க, கிளம்புங்க இங்கிருந்து.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இங்க பாருங்க சதீஷ், நான் தான் என் முடிவை சொல்லிட்டேன்ல. இனி உங்களுக்கும் எனக்கும் நடுவுல எதுவும் கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. என் அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அந்த ஸ்கூல்ல அத்தனை பேருக்கு முன்னாடி அவமானப்பட்டு வெளியே வந்தேன். அந்த அவமானத்தை இப்ப வரைக்கும் என்னால மறக்க முடியல.
ரியா, என்னோட காதலை உங்ககிட்ட வெளிப்படுத்தணும்னு நினைச்சனே தவிர உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைச்சதே இல்லை. உனக்கு அது இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்கணும்னு எனக்கு தெரியாது. ப்ராமிஸா சொல்றேன், அந்த வயசுல எனக்கும் தெரியல அது அவ்வளோ பெரிய பிரச்சனையா வெடிக்கும்னு.
ஒருவேளை உங்களுக்குள்ள என் மேல காதல் இருந்திருந்தா அதை நீங்க அந்த வயசுல வெளிப்படுத்திருக்க வேண்டாமே. பிரின்சிபல் ரூம்ல என்னை கேள்வி கேட்கும் போது அங்க வந்து சொல்லிருக்கலாம்ல.
நீ திட்டு வாங்கிட்டு இருந்ததெல்லாம் கூட எனக்கு தெரியாது. சத்யா வந்து சொல்லிதான் தெரியும். நான் திரும்பவும் பிரின்சிபல் ரூமுக்கு போய் உண்மையெல்லாம் சொன்னேன். அவங்க தெரிஞ்சும் உண்மையை மறைச்சிட்டாங்க.
அவ்வளோ பெரிய ஸ்கூல்ல என்ன மாதிரி மிடில் கிளாஸ் பொண்ணு படிக்கிறது அங்கிருந்து யாருக்குமே பிடிக்கல. எப்படியாவது என்னை வெளியே அனுப்பணுங்கிற எண்ணத்துல தான் இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே நீங்களும் பண்ணிட்டீங்க.
சாரிங்கிற வார்த்தையை தவிர வேற என்ன சொல்லி உன்னை சமாதானப்படுத்துறதுன்னு கூட எனக்கு தெரியல. நான் வேணும்னே பண்ணல ரியா, என்ன புரிஞ்சுக்கோ
திரும்பவும் என்னை பார்த்த அன்னைக்கு உண்மையை சொல்லியிருந்தீங்கன்னா கூட உங்களை ஏதோ ஒரு வகையில மன்னிச்சிருப்பேன். ஆனா இதெல்லாம் மறைச்சிட்டு என்னை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. ஒருவேளை இது சத்யா வந்து சொல்லேனா எனக்கு கடைசி வரைக்கும் தெரியாமே போயிருக்கும். நானும் முட்டாள்தனமா உங்களுக்கு கல்யாணமும் பண்ணியிருப்பேன். காதலுக்கு தேவையே உண்மையும் நம்பிக்கையும் தான். அதுவே உங்ககிட்ட இல்லாத போது நீங்க பண்ண காதல் மட்டும் எப்படி உண்மையா இருக்க முடியும்? இப்ப கூட என் அம்மா அப்பா எல்லாரும் உள்ளதா இருக்காங்க. எனக்கு திரும்பவும் பிரச்சனை கொடுக்குற மாதிரி தான் வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு போயிருங்க சதீஷ், யாராவது பாத்துட போறாங்க.
ப்ளீஸ் டி, என்னை மன்னிச்சிரு. இதை தவிர என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
என்னைக்கும் என்னால உங்களை மன்னிக்க முடியாது. போயிருங்க
காட்டிலே காயும் நிலவு கண்டுகொள்ள யாரும் இல்லை.
ப்ளீஸ் சதீஷ், போங்க, ப்ளீஸ் போயிருங்க.
கண்களின் அனுமதி வாங்கி காதலும் இங்கே வருவதில்லை. தூரத்தில் தெரியும் வெளிச்சம் பாதைக்கு சொந்தமில்லை. மின்னலின் ஒளியை பிடிக்க மின்மினி பூச்சிக்கு தெரியவில்லை. விழி உனக்கு சொந்தமடி, வேதனைகள் எனக்கு சொந்தமடி.
அலைக்கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி.
ராத்திரி ஃபுல்லா சாப்பிடாம அந்த ஆளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா கடைசி வரைக்கும் வீட்டுக்கு வரவே இல்லை. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அந்த ஆளுக்கு இருக்கு.
Hi madam.
என்னாச்சு, நான் சொன்ன வேலை முடிஞ்சதா இல்லையா?
இந்த ரகுவை பத்தி என்ன நினைச்சீங்க? ஒரு வேலையை கொடுத்தா பக்காவா முடிச்சிருவேன். அங்க இருக்கிறது ஒரே ஒரு போஸ்ட் ஆபீஸ் தான். நிச்சயமா அங்க சிசிடிவி கேமரா வச்சிருப்பாங்க. யார் வந்து லெட்டர் கொடுத்தாங்கிறத அதன் மூலமாவே கண்டுபிடிச்சிடலாம். நீங்க நேரடியா போய் விசாரிச்சீங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரிய வாய்ப்பு இருக்கு. அந்த லெட்டர் யார் அனுப்புனாங்களோ நிச்சயமா அந்த போஸ்ட் ஆபீஸ் தான் வந்திருப்பாங்க. அதனால நீங்க நேரடியா போய் விசாரிச்சீங்கன்னா உடனே கண்டுபிடிச்சிடலாம்.
Thank you Raghu, thanks for help.
இருக்கட்டும் மேடம். டேய், நீங்க என்ன பண்ற? அதுவா சார், ஐஷு மேடமா பார்க்க வந்தேன். இவங்கள பார்க்க வந்தியா? எதுக்கு?
அது அது வந்து ஒன்றும் இல்லை பெரிய மாமா, சும்மாதான்.
நீங்க பேசுறது பார்க்கும் போதே பொய் சொல்றீங்கன்னு தெரியுது. டேய் நீ சொல்லு. மேடம் ஒரு லெட்டர் கொடுத்து அது ஃப்ரம் அட்ரஸ் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க சொன்னாங்க. ஃப்ரம் அட்ரஸா? என்ன ஐஷு, ஏதாவது ஹெல்ப்னா வீட்டுல உள்ளவங்க கிட்ட கேட்க வேண்டியதானே?
அது வந்து அருண், ஒன்றும் இல்லை, இலக்கியா தான் லெட்டர் அனுப்பியிருப்பான்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அது உண்மையாவே இலக்கியா தானா இல்லை வேற எங்கேயாவது இருந்து வந்திருக்கான்னு நான் தெரிஞ்சுக்க நினைக்கிறேன், அவ்வளோதான்.
அனிஷும் நீங்களும் சேர்ந்து வாழ்ற வழியை பார்க்காம அந்த பொண்ணு தேடி கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறீங்க?
அவருக்குள்ள இருக்கிற குழப்பம் தீரணும்னா அந்த பொண்ணு இங்க வந்துதான் ஆகணும்.
இதே தான் ஷைலுவும் சொன்னான். ஆனா அவங்களை கண்டுபிடிச்சா உங்க வாழ்க்கையில தான் திரும்பவும் பிரச்சனை வரும்.
பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல சார், இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்.
ஒருவேளை அவங்க வந்ததுக்கு அப்புறம் அனிஷ் அவங்க தான் வேணும்னு முடிவு பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க?
ஒருவேளை அதுதான் அவரோட விருப்பம்னா அதை நான் அப்படியே ஏத்துக்குவேன். அவர் ஹாப்பியா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
சார், வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன்.
ரகு, ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
It's okay madam, இதுல என்ன இருக்கு? சார் வரேன், நீங்களும் ஆபீஸ் வந்து சேர்ந்துருங்க. வர வரேன், எனக்கு தெரியாம நிறைய வேலை பாக்குறேன்ல, வந்து கவனிச்சுக்கிறேன். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவனை பத்தி யோசிச்சு யோசிச்சு நீங்க அவனுக்காக ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கீங்க. நேத்து ஃபுல்லா சாப்பிடாம அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. ஆனா அவன் உங்களை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம ஆபீஸ்ல உட்காந்துட்டு இருக்கான். இப்ப வரைக்கும் ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கூட இன்ஃபார்ம் பண்ணல. இங்க நீங்க அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்காம இலக்கியா எங்க இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கீங்க.
அருண், ஒருத்தங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிறது மட்டும் காதல் இல்ல, கொடுக்கறதும் காதல் தான்.
அதுக்காக காதல் அள்ளி அள்ளி நீங்க மட்டும் கொடுத்தா போதுமா? அவனும் கொஞ்சம் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்ல.
அவர்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வருதோ இல்லையோ, நான் அவரை காதலிக்கிறத என்னைக்கும் நிறுத்த மாட்டேன்.
கவலைப்படாதீங்க, சீக்கிரமாவே உங்க மனசை அவன் புரிஞ்சுப்பான். உங்க காதல் சக்சஸ் ஆக என்னோட வாழ்த்துக்கள்.